நீதியா வாழ்ந்தா சிக்கல் தான். இந்த உலகத்தின் அதிபதி இருக்கிறானே, அவனுக்கு தேவனுக்கு விரோதமாய் நடக்கிறது தான் ரொம்ப இஷ்டம். அதனாலதான் ஆண்டவருக்கு விரோதமாய் நடக்கிற யாருக்கும் ஒரு தொல்லையும் இருக்கவே இருக்காது. ஆண்டவருக்காக எழும்பி நிற்கிற எந்த பரிசுத்தவான்களானாலும் சரி, அவர்களுக்கு உபத்திரவமும் வேதனையும் வரும். நிறைய பேர் நினைக்கிறாங்க தேவ பக்தியா வாழ்ந்தா நல்ல சுகமா வாழலாம். நான் சொல்லட்டா, பவுல் அதற்கு தெளிவாய் பதில் சொல்றார். அன்றியும் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். ஆண்டவருடைய ஊழியர்கள் கேட்பாங்க, நான் ரொம்ப தெளிவா தானே ஊழியம் செய்கிறேன், பின்ன ஏன் எனக்கு இந்த பாடு? தெளிவா சொல்றேன், அதனாலதான் பாடு. பிரச்சனையே அதனால தானே, தெளிவா இருக்கிறதுனால தான் பிரச்சனை. தோத்துடும். பாவத்துக்கு யோசேப்பு ஒத்து போயிருந்தாம்னா சிறைச்சாலை கிடையாது, நிந்தனை கிடையாது, வேதனை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா அதுக்கு எதிர்த்து பரிசுத்தத்தில் நின்னதுனாலதான் அவனுக்கு காரணம் இல்லாத சிறையிருப்புகள், காரணம் இல்லாத வேதனை, விலங்கு போட்டு அவனை ஒடுக்குனாங்களா. நிறைய பேர் நினைக்கிறது என்னன்னா, நான் என்ன செஞ்சனோ இப்படி அனுபவிக்கிறேன். ஒன்னும் அனுபவிக்கல. கர்த்தருடைய வசனம் நிறைவேறுகிறதுக்காக அந்த வசனங்கள் உங்களை புடமிடுகிறது. அப்படித்தான் இருக்கும்.